கொடியோட வரக்கூடாதுன்னா என்ன?
யார் அது?
அது தெரியாம சொல்லிட்டு இருப்பாரு.
யார் அவர் சொன்னாரு?
அது வேணாம், இல்ல இல்ல அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க சார் தலைவர்லாம் போலான்ட்டாங்க.
ஏங்க நாங்கெல்லாம் எல்லாம் வக்கீல் தாங்க. எங்க எங்க வண்டியோட தான்
சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க.
போறோமா பாப்பா.
வழி விடு, வழி விடு, போங்க போங்க
போ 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 போ.
உள்ள போயிட்டு
ஆ வா, ரைட்லாப்பா. அப்படியே வா.
முந்நூறு பேர் இருக்காங்க.
வா வா. ஏய்.
மணி மணி பாடுறதுக்கு வழி கொஞ்சம் வழி விட்டுங்க சார்.
லெனின், லெனின் வாங்க.
வழக்கறிஞர் வழக்கறிஞர் மட்டும் உள்ள போகட்டும், வேற யாரும் போகாதீங்க.
தள்ளாதீங்க.
எல்லாரும் உள்ள போகாதீங்க, வழக்கறிஞர் மட்டும் போகட்டும். ஃப்ரீயா ஃப்ரீயா விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க.
மாநில மாநில செயலாளர் சொன்னார். கொஞ்சம் கிளியர் பண்ணி விடு, வேற யாரையும் விடாதீங்க அவர் தவிர. மாநில செயலாளர் சொல்றாங்க.
அப்ப நாங்களாம் யாரு?
இங்க வர வேணாம், இங்க வர வேணாம் சொல்லு. இங்க வர இங்க வர வேணாம், இங்க வர வேணாம். தலைவர் தவிர இங்க யாரும் வரக்கூடாது. ஆ போமா போமா, எல்லாரும் எல்லாரும் எட்ட போ, எட்ட போ சொல்லு, எட்ட போ சொல்லு. தலைவர் மட்டும் தான் நிக்கணும். எல்லாரும் எட்ட போ சொல்லு.
நீங்க பின்னாடி போங்க, நீங்க பின்னாடி போங்க.
நீங்க போகாதீங்க,
நீங்க பின்னாடி நில்லுங்கண்ணா.
சரி சரி, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் புதுச்சேரியிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பங்கேற்று நான் உரையாற்றினேன். அப்போது தலித் அல்லாத பிற சமூகத்தினருக்கு எதிராக பேசியதாகவும், தலித் அல்லாத பிற சமூகத்தினரிடையே பகையை தூண்டும் வகையில் பாகுபடுத்தி பேசியதாகவும் என் மீது பொய் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கில் தலைமறைவானவர் என்ற அறிவிப்போடு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நான் நேரிலே இன்றைக்கு நீதிபதி முன்னால் ஆஜராகி வழக்கை விரைந்து நடத்துமாறு கோரிக்கை விடுத்திருக்கிறோம். கோரப்பட்ட வழக்கு பொய் வழக்கு, இதை டிஸ்சார்ஜ் செய்ய வேண்டும் என்றும் விண்ணப்பம் செய்திருக்கிறோம். இந்த பொய் வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
வெளியீட்டுக்கு பிறகு அந்த அதுபோல் இந்த முருகன் கோயில் நிகழ்ச்சி எல்லாமே வந்து விசிகாவான விரிசல் ஏற்படுது, திமுக விசிகாவான விரிசல் ஏற்படுது, கோட்பாடுகள் ரீதியான பிரச்சனை கருத்து எப்படி சார் பாக்குறீங்க?
விரிசல் விடாதா என்று ஏங்கி கிடப்பவர்கள் பரப்புகிற வதந்தி.
கேடுன்னு கேடுன்னு சொல்லு.
விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. எங்கள் உரிமை தொடர்பாக நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டிருக்கிற நிலைப்பாடு என்பது வேறு.
கொஞ்சம் கை மேல.
ஆகவே இந்த வதந்திகள் திமுக கூட்டணியின் ஒற்றுமையை எந்த வகையிலும் பாதிக்காது.
சார், இந்த கார் பந்தயம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் வெளியாகுது. ஏன்னா அரசு அவங்க பணத்தை செலவு பண்றாங்க, அதே போல வந்து ஓய்வூதியம் கொடுக்கலாம், போக்குவரத்து நிறைய துறைகளுக்கு அந்த நிதியை செலவு பண்ணலான்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? அவசியமானதா அந்த கார் பந்தயம்?
விளையாட்டு துறையின் சார்பிலே நடத்தப்படுகிற பல்வேறு நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. இது போன்ற போட்டிகளை நடத்துவதன் மூலம் தலைநகர் சென்னையில் சுற்றுலாவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இது அமையும். தொழில் முதலீட்டாளர்களை சென்னையை நோக்கி, தமிழகத்தை நோக்கி ஈர்ப்பதற்கு ஏதுவாக அமையும். வளரும் பெருநகரங்களில் பெங்களூர், புதுதில்லி, பாம்பே போன்ற பெருநகரங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடத்துவதன் மூலம்தான் அந்த நகரங்களில் தொழில் முதலீடுகள் பெருகுகின்றன. ஆகவே ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுகிற முயற்சி என்பதால் தான் நீதிமன்றமும் இந்த போட்டியை நடத்தலாம் என்று தீர்ப்பளித்திருப்பதாக நம்புகிறேன்.
சார், எங்க முதலமைச்சர் மாநில அந்தஸ்து இந்தியா கூட்டணி எம்பிக்களிடமும் வலியுறுத்த வேண்டும் நாடாளுமன்றம் சொல்லியிருக்காரு. நீங்க இந்தியா கூட்டணி எங்க மாநில அந்தஸ்து, புதுச்சேரி மாநில
எது எது எது
புதுச்சேரி மாநில
அந்தஸ்து.
நாங்கள் அதை வரவேற்கிறோம், வலியுறுத்துவோம்.
சார் சார் அந்த வாழை படத்தை மாரிய செல்வராஜை மட்டும் நீங்க பாராட்டிருக்கீங்க, தங்கலான் படத்தை பண்ண பா ரஞ்சித்தை பாராட்டல அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. இதை எப்படி பார்க்க?
இந்த படத்தை பார்த்த பிறகு தானே பாராட்ட முடியும். படத்தை பார்த்த பிறகு பாராட்ட.
சார், சசிகலாவின் சகோதரர் தினகரன் வந்து தனபால், முன்னாள் சபாநாயகர் தனபாலை வந்து நாங்க முதலமைச்சராக திட்டமிட்டு இருந்தோம், சிலர் ஒத்துக்கல, அதனால தான் ஆக்க முடியலன்னு ஒரு பேட்டி கொடுத்தாரு.
யாரு யாரு?
சசிகலாவின் சகோதரர் திவாகரன்
ஆ, அதனால
முன்னாள் முன்னாள் சபாநாயகராக இருந்த தனபாலை வந்து நாங்க முதலமைச்சராக்கிறதுக்கு முயற்சி
யார் ஒத்துக்கல? மக்களா ஒத்துக்கல? அவங்க அவங்க கட்சியில தானே எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுக்கு அவரு தான் விளக்கம் சொல்லணும். நான் அதை எப்படி அதில் விளக்கம் சொல்ல முடியும்?